வணக்கம். நிறுத்தல் குறிகளில் இன்று அரைப்புள்ளி எந்தெந்த இடங்களில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நிறுத்தல் குறிகள் சார்ந்த இரண்டு வீடியோ ஏற்கனவே காற்புள்ளி எப்படி போடுறது, நிறுத்தல் குறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு வழங்கியிருக்கேன். இப்போ நம்ம இன்றைக்கி அரைப்புள்ளி எந்தெந்த இடங்களில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல அரைப்புள்ளி என்பது பாருங்க, இப்படி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அதுக்கு கீழே கமா இப்படி கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அரைப்புள்ளி. அதுதான் அரைப்புள்ளி. இதை எந்தெந்த இடங்களில் நம்ம, அதாவது மேலே ஒரு முற்றுப்புள்ளி அதுக்கு கீழே ஒரு கமா இப்படி வச்சு எழுதுறது தான் அரைப்புள்ளி. இந்த அரைப்புள்ளியை எந்தெந்த இடங்களில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தரேன் உங்களுக்கு பாருங்கள். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும். அப்போ ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடர்ந்து வரக்கூடிய இடங்களில் நம்ம இந்த அரைப்புள்ளியை இட்டு எழுதணும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். திரு வி கா அவர்கள் சிறந்த மேடை பேச்சாளர். அப்போ இது ஒரு வாக்கியம். அப்போ அந்த இடத்துல என்ன எழுதுகிறோம்? இந்த அரைப்புள்ளி எழுதுகிறோம். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர். அப்போ முற்றுப்புள்ளி வச்சுடுறோம். இது போல் ஒரு எழுவாயில் ரெண்டு வாக்கியம் வந்திருக்கு. இது போல் மூன்று நான்கு வாக்கியங்கள் வந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யணும்? இந்த அரைப்புள்ளியை நம்ம இட்டு எழுதணும். அதற்கடுத்து இன்னொரு உதாரணம் பாருங்கள். இயந்திரம் உழவு தொழில் செய்கிறது. இந்த இடத்துல அரைப்புள்ளி இட்டுருக்குங்களா? இடம் பெயர்விக்கிறது. அப்புறம் ஒரு போர் செய்கிறது. அப்போ மூன்று வாக்கியம் வந்துருச்சு. இன்னும் எத்தனையோ வினைகளை செய்கிறது. இதுபோல் ஒரு எழுவாய் பல வாக்கியங்களை தொடர்ந்து வரும்பொழுது நம்ம அந்த இடத்துல என்ன எழுதணும்? இந்த அரைப்புள்ளியை இட்டு எழுதணும். இது ஏன்னா நம்ம தமிழ் எழுதும்பொழுது இந்த நிறுத்தல் குறிகளை எந்தெந்த நிறுத்தல் குறிகளை எந்தெந்த இடங்களை இட்டு எழுதணுங்கிறத அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதை கரெக்டாக இட்டு எழுதணும். அப்போ தான் அந்த வாக்கியமாக இருந்தாலும் அந்த பாராவாக இருந்தாலும் முழுமையடையும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில், அதாவது உடன்பட உடன்பாடு ஒரு கருத்து ஒன்று ஒன்றா இருக்கும், இன்னொன்று எதிர்மறையாக இருக்கும். அந்த மாதிரி கருத்துக்களை நம்ம சொல்லக்கூடிய இடங்களில் எழுதக்கூடிய இடத்துல இந்த அரைப்புள்ளியை இட்டு எழுதணும். இதற்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். அப்போ இந்த உடன்பாடு எதிர்மறை கருத்து இதில் வந்து நம்ம இடையில இந்த அரைப்புள்ளியை இடுறோம். அறிவுடையோர் அமைந்திருப்பர் அப்படின்னா அறிவுடையோர்கள் அமைதியாக இருப்பாங்க. அறிவிலிகள் அறிவற்றவர்கள் ஆரவாரிப்பர். அவங்க வந்து இப்போ நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தழும்பும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து உடன்பாடு கருத்துக்களையும் எதிர்மறை கருத்துக்களையும் ஒன்றாக கூறக்கூடிய இடங்களில் நம்ம என்ன செய்வோம்? இந்த அரைப்புள்ளிகளை இட்டு எழுதணும். இதுபோல் நீங்கள் படிக்கும் பொழுது, தமிழ் படிக்கும் பொழுது எந்தெந்த இடங்களில் உங்களுக்கு இந்த அரைப்புள்ளிகள் வருது. எப்படி ஒரே ஒரு பெயர்ச்சொல் வந்து எப்படி பல சென்டென்ஸ் வரும்பொழுது ஒரு க ஒரு கருத்தாக இருக்கும். இப்போ திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு நாலு சென்டென்ஸ் சொன்னோம்னா அந்த இடத்துல அரைப்புள்ளி வைக்குவோம், வச்சு எழுதணும். அதுபோல் ஒருத்தரை பற்றி சொல்லும்பொழுது அவங்கள இப்போ நாலு கருத்துக்கள் தொடர்ந்து நாலு வாக்கியம் சொன்னோம்னா அந்த இடத்துலையும் நம்ம அரைப்புள்ளி வச்சு எழுதணும். இதுக்கு வந்து உங்களுடைய புக்கில் வந்து நிறைய உதாரணம், நம்ம படிக்கக்கூடிய பாடப்புத்தகத்தில் வந்து நிறைய உதாரணம் இருக்குது. அப்போ நீங்கள் அதை படிக்கும் பொழுது நன்றாக எந்த இடத்துல அரைப்புள்ளி வருது அப்படிங்கிறத பார்த்து படிக்கவும் பயன்பெறவும். நன்றி. அடுத்து முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி என்பது மேலே ஒரு டாட்டு கீழே ஒரு டாட், அதாவது ரெண்டு முற்றுப்புள்ளி மாதிரி வச்சோம்னா அதுக்கு பேர் முக்காற்புள்ளி. இந்த முக்காற்புள்ளியை நாம் எந்தெந்த இடங்களில் இட்டு எழுதணுமோ தமிழில் அந்தந்த இடங்களில் இட்டு எழுதணும். அதுக்கு வந்து அது வந்து ரொம்ப கடினம்லாம் கிடையாது, ரொம்ப எளியதான். அதாவது தலைப்புகள் வரும். இப்போ தொகைச்சொற்கள், இதற்கு உதாரணம் பாருங்கள். சிறு தலைப்பான தொகைச்சொல்லை விரித்து கூறும் இடத்தில் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், முத்தமிழ் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு டாட் வச்சு என்னென்ன தமிழ்னு எழுதுவோம். இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத்தமிழ். இப்போ முக்கனி, மா, பலா, வாழை, அதுபோல் நாற்றிசை, அது கிழக்கு மேற்கு, இந்த மாதிரி வரும் இல்லைங்களா. இது போல் மூவிடம், இந்த மாதிரி வரக்கூடிய இடங்களில் எல்லாமே நம்ம என்ன செய்யணும், இந்த முக்காற்புள்ளியை இட்டு எழுதணும். அதற்கடுத்து தலைப்புகள். தலைப்புகள் என்பது ஒரு கட்டுரை எழுதுவோம், முன்னுரை, பொருளுரை, முடிவுரை, அந்த மாதிரி இடங்களில் நம்ம முக்காற்புள்ளியை இட்டு எழுதுவோம். அதற்கடுத்து அதிகார எண். அதிகார எண்ணா எட்டில் ஆறு, எட்டில் ஏழு, இப்போ எட்டில் எட்டு, எட்டில் பத்து அப்படிங்கிற இடங்களில் நம்ம வந்து இந்த அதிகார எண்கள் எழுதும் பொழுது இந்த முக்காற்புள்ளியை இட்டு எழுதணும். அதுபோல் குறிப்புன்னு எழுதுவோம். இப்போ ஒன்றை எழுதும் பொழுது குறிப்புன்னு எழுதும்பொழுது அந்த குறிப்புக்கு பக்கத்தில் என்ன செய்யணும், நம்ம முக்காற்புள்ளி இடணும். அதுபோல் சொல்லும் பொருளும், ஒரு செய்யுளுக்கு வந்து சொல்லும் பொருள் எழுதுவோம். அப்போ அந்த சொல்லும் பொருளும்னு எழுதி அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், இந்த முக்காற்புள்ளியை இடணும். அதுபோல் பொருள், இப்போ திருக்குறள் எழுதி திருக்குறளுக்கு பொருள் எழுதணும்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நம்ம இந்த முக்காற்புள்ளியை இடணும். அதற்கடுத்து உரையாடல்கள். உரையாடல்கள் வந்து இப்போ நேர்காணல் வருவாங்க, அதில் ஒரு நான்கு பேர் இடம்பெறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்கவுங்க பேருக்கு நேராக வரும்பொழுது நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த முக்காற்புள்ளியை இட்டு எழுதணும். இதற்கு உதாரணம் பாருங்கள். இங்கே பாருங்கள், உரையாடல் ஆனந்தி, மும்தாஜ், டேவிட் அப்படிங்கிற மூன்று பேர் இதில் பங்கு பெறுறாங்க. அவங்க பேருக்கு நேராக பாருங்கள், டேவிட் அடுத்து முக்காற்புள்ளி இட்டிருக்காங்க. அதுபோல் ஆனந்திக்கு அடுத்து முக்காற்புள்ளி இட்டிருக்காங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா நாடகத்தில் பங்கு பெறுவோர்கள். இப்போ நாடகத்தில் ஒரு நான்கு பேர் பங்கு பெறுகிறாருன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு அவங்க நடிப்பு வரக்கூடிய இடத்துல அவங்களுக்கு என்ன நம்ம இப்போ வாக்கியங்கள் கொடுத்துருக்கோமோ அதுக்கு முன்னாடி இப்போ அவங்க பேருக்கு அடுத்து நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த முக்காற்புள்ளியை இட்டு எழுதணும். அதற்கு உதாரணம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அறிவுசால் ஔவையார் நாடகத்தில் இப்போ ஔவையாருக்கு அடுத்து ரெண்டு முக்காற்புள்ளி வச்சுருக்காங்க. அதுபோல் அதியமான் பக்கத்தில் ரெண்டு மு மு முக்காற்புள்ளி வச்சுருக்காங்க. அமைச்சர், இப்படி நாடகத்தில் அவர்கள் பொறுப்பாளர்கள் பேர் வரும்பொழுது அந்தந்த இடத்துக்கு நேராக நம்ம வந்து முக்காற்புள்ளி வைத்து தான் எழுதணும். அதே போல் பாருங்கள், வில்லுப்பாட்டு கதை எழுதும்பொழுது வில்லுப்பாட்டு குழுவினர் அப்படின்னு ரெண்டு முக்காற்புள்ளி வச்சுருக்காங்களா, ரெண்டு டாட்டு குழுவினர், இந்த மாதிரி இடங்களில் வரக்கூடிய இடங்கள் எல்லாமே என்ன செய்யணும், நம்ம முக்காற்புள்ளி வைக்கணும். அப்போ இந்த முக்காற்புள்ளி வைக்கிறது என்பது வந்து தலைப்புகள் எங்கெங்கே வருதோ ஓரளவு நமக்கு அந்த இடத்துல முக்காற்புள்ளி இட்டு எழுதணும். அப்போ நம்ம தமிழை எழுதும் பொழுது எந்தெந்த இடங்களில் எந்தெந்த நிறுத்தல் குறிகளை இட்டு எழுதுனா அந்த தமிழ் எழுத்துக்கள், தமிழ் மொழி மிகவும் அழகாக இருக்கும். எனவே நீங்கள் வந்து படிக்கும் பொழுதே எந்தெந்த இடங்களில் இந்த முக்காற்புள்ளி எங்கே வருது, அரைப்புள்ளி எங்கே வருது அப்படிங்கிறத கவனமாக படித்து பிழையில்லாமல் எழுதவும். நன்றி.